Hello friends, நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாதுங்க. நீங்கள் எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது நம்ம பார்சல் பண்ணி கொண்டு போகலாம். சப்பாத்தி இந்த ஊறுகாவும் செஞ்சு கொண்டு போய் சாப்பிட்லாம். இல்லை ஹாஸ்டல் யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த மாதிரி நம்ம செஞ்சு பாக்ஸில் போட்டு கொடுத்து விடலாம். ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாதுங்க. நம்மளும் வீட்டில் செஞ்சு பாக்ஸில் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளும் அடிக்கடிக்கு எப்பயாச்சும் பசிச்சுன்னா சட்டுன்னு ரைஸ் வச்சுட்டு கொஞ்சமாக போட்டு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் வீடியோ பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியை எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் தண்ணி வச்சு தக்காளி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தக்காளியில் அங்கங்கே டஸ்ட் ஏதாச்சும் இருக்கும். நல்லா க்ளீனாக கழுவி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க, தண்ணி வடிகட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ஃபுல்லாகவே கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா தக்காளியும் நாலு நாலு பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் கடுகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் வெந்தயம், கொஞ்சமாக காஞ்சி மிளகாய், நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும், நூறு கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ கடுகும் வெந்தயம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு. இப்போ தனியாக எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுருக்கோங்க. இது கூடவே நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி வச்சுருக்கோம், அது நல்லா க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளியும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கடுகும் வெந்தயம் வறுத்து வச்சோம் இல்லையா, அதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நான் முன்னாடியே அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வெந்திருக்கு பாருங்க. தக்காளி வந்து குக் பண்ணுறதுக்கு இருபதுலேருந்து இருபது நிமி இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க. மிதமான தீயில வச்சு குக் பண்ணிக்கோங்க. இடையில ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நீங்கள் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும்.
தக்காளியும் புளியும் நல்லா ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். தக்காளியும் புளியும் நல்லா வெந்துடணும், ஒன்று சேர்ந்துடணுங்க. கரண்டி வச்சு நம்ம சும்மா மிக்ஸ் பண்ணி விட்டாலே தக்காளியும் புளியும் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த அளவுக்கு தக்காளியும் புளியும் ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். கரெக்டாக டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி ஆஃப் பண்ணி ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வெந்தயமும் கடுகும் அரைச்ச மிக்சி தாங்க, அதிலே நான் போட்டுக்கிட்டேன். இது கூடவே நம்ம வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே மிச்சம் வச்சுருக்க பூண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கடுகும் வெந்தய பவுடரும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியில் போட்டு ஒரு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தூள் உப்பு ஆட் பண்ணாதீங்க, கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கல்லுப்பு போட்டால் தாங்க நம்ம சட்னி பார்த்தீங்கன்னா கெடாமல் இருக்கும் தக்காளி ஊறுகாய். இப்போ ஒரே ஒரு செகண்ட் மட்டும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேற ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். கடாயில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் கோல்டு வின்னர் எண்ணெயும் சேர்த்துக்கலாம், ஆனால் நல்லெண்ணெய் விட்டு செஞ்சுதாங்க சூப்பராக இருக்கும் ஊறுகாய். இப்போ நான் எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கடுகு நல்லா வெடிஞ்சதுக்கப்புறம் நம்ம காஞ்சி மிளகா போட்டுக்கலாம். நான் ரெண்டு காஞ்சி மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். இது கூடவே மிச்சம் இரு வச்சிருக்க நம்ம பூண்டையும் போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம பச்சை கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூடவே நான் ஒன்னே கால் டீஸ்பூன் திரும்பவும் வெறும் மிளகாய் தூள் தாங்க ஆட் பண்ணுறேன். அப்போவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் ஆட் பண்ணோம். இப்போ ஒன்னே கால் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் நம்ம சேர்க்கும் போது கொஞ்சம் ரெட் கலராக கொடுக்கும், அதனால இந்த டைமில் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுக்க தக்காளியும் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சுத்தமாக சேர்க்கக்கூடாதுங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம கரெக்டாக வெந்தயம் கடுகும் கரெக்டாக போடணுங்க. அதிகமாக சேர்க்கவும் கூடாது, கம்மியாக இருக்கவும் கூடாது. கம்மியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் அதிகமாக மட்டும் இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாது.
இது கூட சுத்தமாக தண்ணி ஆட் பண்ணக்கூடாதுங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா புளிப்புக்கும் இனிப்புக்கும் பேலன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வெல்லம் போட்டிருக்கோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் மிதமான தீயிலே மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வேகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகுங்க. நம்ம வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் ஆகுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம மூடி போட்டு தான் மிதமான தீயில பத்து நிமிஷம் போல் வச்சுருந்தோம். இப்போ நான் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் வேணுனாலும் இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஊறுகாய்க்கு நல்லா தாராளமாகவே இருக்கணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம மூடி போட்டு ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஃபுல்லாக ஆறிடுச்சு பாருங்கள், எண்ணெய் மேலால் வந்திருக்கு. இப்போ ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு திடீர்னு பசி எடுத்துச்சுன்னா கொஞ்சமாக ரைஸ் வச்சோ இல்லை தோசை செஞ்சோ இந்த மாதிரி நம்ம ஊறுகாய் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இதில் கை வைக்கக்கூடாதுங்க, ஒரு ஸ்பூன் மட்டும் வச்சு எடுத்துக்கோங்க. கை வைக்காமல் நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறீங்களோ, தண்ணி எதுவும் சேர்க்காம வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஊறுகாய் கரெக்டாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் நல்லாவும் இருக்கும். ஆறு மாதம்னாலும் கெட்டு போகாமலும் இருக்குங்க. நீங்கள் சூடோடு எடுத்து பாக்ஸில் போடவும் கூடாதுங்க, சூட்டோட போடவும் கூடாதுங்க. நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் எடுத்து நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜ் இருந்தால் ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம், இல்லை வெளியிலையும் வச்சுக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஒரு பாக்ஸ் போட்டாச்சுன்னா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு போகிறேன். இது எங்கள் வீட்டுக்கு ஒன் வீக் தாங்க வரும். ஒன் வீக் கூட வராதுங்க, ஏன்னா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க எல்லாருமே. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, நாளைக்கு பார்க்கலாம்.